Tamil Theni.
சமய விழாக்கள் மற்றும் திருமணம் முதலான மங்களகரமான நிகழ்வுகளின் போது கட்டப்படுபவை மங்கள தோரணங்கள் எனப்படும். தோரணம் தமிழர் நிகழ்வுகளை குறிக்கும் பண்பாட்டு அடையாளமாக செய்யும் ஓர் அலங்கார அமைப்பாகும். பூஜைகள் செய்யும் போது கலசத்தின் வாயிலில் தேங்காய் வைப்பதற்கு முன் சில மாவிலைகளை இட்டு அதன் மீது தேங்காயை வைத்துத்தான் சாமியை ஆவாகனம் செய்வார்கள். பூஜை முடிந்த பின்னர் மாவிலையால் கலசத்தில் உள்ள புனித நீரை பக்தர்கள் மீது தெளிப்பர். இப்படி விழாக்களில் முதன்மையிடம் பெறுவது மாவிலை. மாவிலையில் லட்சுமி தேவி வசிக்கிறாள். விசேஷ நாட்களில் மட்டுமல்லாது அடிக்கடி தலைவாயிலில் மாவிலை தோரணம் கட்டுவது வாஸ்து குறைபாடுகள் விரைவில் தீர வழிபிறக்கும். மேலும் மாவிலையில் லட்சுமி கடாட்சம் உள்ளது. இது எதிர்மறை அதிர்வுகளை நீக்கி நச்சு காற்றை சுத்தப்படுத்தும். மேலும் தலைவாயில் இருக்கும் வாக்தேவதையின் காதில் எதிர்மறை வார்த்தைகள் விழாது தடுக்கும். மாவிலை காய்ந்தாலும் அதன் சக்தி ஒருபோதும் குறையாது. பிளாஸ்டிக் மாவிலைகளை தொங்க விடுதல் கூடாது. மாவிலைகளுக்கு இன்னொரு தனி சிறப்பும் உண்டு. மரத்திலிருந்து வெட்டப்பட்ட பின்னரும் கூட சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் சக்தி மாவிலைகளுக்கு உண்டு என்கிறார்கள். அலங்காரத்திற்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது மாவிலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பட்டனை அழுத்துங்க.